Good evening friends, welcome back to our channel Ramajayam Ramajayam. சிருஷ்டிக்கப்பட்ட நம் எல்லோருமே பொம்மைகள் தான். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே இந்த பொம்மைகளுக்கு உயிர் கொடுத்து உலவ விட்டு இருக்கிறாள். அவள் படைப்பில் சகலமும் ஒரு மதிப்பானவை என்பதை உணர்த்தவே இந்த புரட்டாசி நவராத்திரியில் கொலு பொம்மைகள் வைத்து கொண்டாடும் வழக்கம் வந்தது என்பர் பெரியோர்கள். நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அம்பிகையை அலங்கரித்து வழிபடுவது மரபு. முதல் 3 நாள்கள் அம்பிகையை துர்க்கையாக வழிபடுவர். இந்த நாள்களில் மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்களை சமர்ப்பித்து அம்பாளை வழிபட வேண்டும். இதன்படி செவ்வரளி, சாமந்தி பூக்களால் தேவியை அர்ச்சித்து வணங்க சகல நலன்களும் கிடைக்கும், ஆரோக்கியம் பெருகும் என்பார்கள். நிவேதனமாக 3 நாள்களும் முறையே எலுமிச்சை சாதம், எள்ளு சாதம், தயிர் சாதம் ஆகியன சமர்ப்பிப்பது விசேஷம். மாலையில் பாசிப்பயிர், மொச்சை, காராமணி ஆகிய சுண்டல்கள் சமைப்பது விசேஷம். ஆதிபராசக்தியின் அருளால் மும்மூர்த்திகள் தொடங்கி ஈ, எறும்பு உள்ளிட்ட சகலமும் படைக்கப்பட்டு அவளால் படிநிலைகளாக வைக்கப்பட்டு காக்கப்படுகிறது என்பதை நிறைவுறுத்தவே நவராத்திரியில் நாளில் கொலு பொம்மைகள் படிப்படியாக வைக்கப்படுகின்றன. முதல் 3 நாள்கள் அம்பிகையை துர்க்கையாக வழிபடுவர். அதேபோல் அடுத்த 3 நாள்களும் தேவியை லட்சுமி தேவியாக போற்றி வழிபட வேண்டும். தேவிக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் சாதம், கற்கண்டு சாதம் ஆகிய சமர்ப்பிப்பது விசேஷம். பட்டாணி சுண்டல், சோளம், ராஜ்மா சுண்டல் செய்து நிவேதனம் விநியோகம் செய்வது சிறப்பு. நவராத்திரி 7, 8, 9 ஆகிய நாள்களில் செந்தாமரை, செம்பருத்தி, ரோஜா ஆகிய மலர்களால் தேவிகளை அர்ச்சரித்து மாலை அணிவித்தும் வழிபாடு செய்வது விசேஷம். வெண்ணிற ஆடையை தேவிக்கு சமர்ப்பித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் சகல ஞானங்களும் சித்திக்கும். குழந்தைகளுக்கு கல்வி கேள்விகளில் நல்ல ஏற்றம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இந்த நாள்கள் பெண் குழந்தைகளை போற்ற வேண்டிய நாள்கள். அவர்கள் மனம் அறிந்து தேவையை நிறைவேற்றி மகிழ்ந்து அவர்களை வழிபாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். நவராத்திரியில் நாம் காணும் பெண்கள் அனைவரும் சக்தியாக பாவித்து வணங்க வேண்டும். பெண்கள் மனம் மகிழ்ந்தால் அந்த அன்னையின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
முதல் படி. முதல் படியில் மரம், செடி, கொடி ஆகிய ஓரறிவு படைப்பை முதல் படியில் வைக்க வேண்டும். இரண்டாம் படி ஈரறிவு உயிரினங்களை வைக்கலாம். உதாரணம் நத்தை, சங்கு இவையெல்லாம் ஈரறிவு. மூன்றாம் படி கரையான், எறும்பு இவையெல்லாம் மூணறிவு உயிரினங்கள். நான்காம் படி நண்டு, வண்டு, தும்பி உள்ளிட்ட சிறிய வகை பறப்பன, ஊர்வன போன்ற நான்கு அறிவு உயிரினங்கள். ஐந்தாம் படி பறவைகள், விலங்கினங்களை வைக்கலாம். ஆறாம் படி மனிதர்கள், திருமணங்கள், நடன பொம்மைகள் வைக்கலாம். ஏழாம் படி உயர்ந்த சித்தர்கள், மகான்களின் பொம்மைகளை வைக்கலாம். சாய்பாபா, விவேகானந்தர், வள்ளலார், மகா பெரியவர் போன்ற உயர்ந்தவர்களை வைக்கலாம். எட்டாம் படி இறைவனின் அவதாரங்களை வைக்கலாம். தசாவதாரம், அஷ்டலட்சுமியர், தத்தாத்திரேயர் பொம்மைகள் வைக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.